Welcome to Lotus Real Estate. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற இடம் எங்கே இருக்குன்னா Elluvilai. இது ராஜாக்கமங்கலத்துலேருந்து பக்கத்தில் உள்ள லேண்டு தாங்க நம்ம பார்த்துட்ருக்குறோம். மொத்தம் ஐம்பது சென்ட் லேண்டு சேல்ஸ் பண்ண வந்திருக்குது. இதுக்கு பக்கத்தில் தொட்டாலே பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவ் லேண்டு போட்டிருக்காங்க. அது நல்ல ரேட்டுக்கு இப்போ போயிட்டுருக்குது. இது வந்து நல்ல இந்த லேண்டுக்கு வந்து நல்ல ரேட்டு தான் கேட்குறாங்க. கொஞ்சம் ஓனர்கிட்ட வந்து பேசி உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு முடிச்சும் தரலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்க்குறவங்களுக்கு இந்த இடம் நல்ல இடம். ஏன்னா ஃப்யூச்சரில் வந்து உங்களுக்கு நல்ல ரேட்டு போகும். ஏன்னா பக்கத்துலேயே டிடிசிபி அப்ரூவல் லேண்ட் இருக்குது. உங்களுக்கு இடம் பார்க்கணுன்னா நீங்கள் வந்து லோட்டஸ் ரியல் எஸ்டேட்டுக்கு கால் பண்ணுங்கள். இதே ஏரியாவில் ஒரு ஏழு சென்ட் லேண்டு, அஞ்சு சென்ட் லேண்டு வந்து சேல்ஸ் பண்ண இருக்குது. உங்களுக்கு வந்து எல்லோல சரௌண்டிங்கில் நீங்கள் வீடு வைக்கிறதுக்கு மாதிரி லேண்டு பார்க்குறீங்க அப்படின்னாலும் நீங்கள் எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் உங்களுக்கு நல்ல இடம் நல்ல ரேட்டுக்கு உங்களுக்கு முடிச்சு தருவோம். இடம் பார்க்கணுன்னா நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு எப்போ வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.